தீபாவளினாலே கொண்டாட்டம் தான். அந்த தீபாவளியை ஒட்டி பல வர்த்தக விஷயங்கள் இருக்குது. அவங்க வந்து சந்தோஷமாக இருக்கணும். நம்ம வந்து பொருட்களை வாங்கும் பொழுது அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, அந்த வியாபாரம் செய்யக்கூடியவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷத்தை கொடுப்பதற்கு முகாந்திரமாக ஜிஎஸ்டி வரியை குறைச்சது மத்திய அரசு. இப்போ அதையும் தாண்டி ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, அதுவும் நம்ம தமிழகத்தில் நடக்குது. திருப்பூர் நோன் ஃபார் நிட்வியர், பின்னலாடை தொழிலில் முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கே வந்து நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். தாறுமாறாக எங்களுக்கு வந்து ஆர்டர் வந்துட்டுருக்கு. அதுவும் நார்த் இந்தியாவிலேருந்து கிட்டத்தட்ட அந்த முப்பது சதவீதம் அதிகமாக போன ஆண்டுகளை விட எங்களுக்கு இந்த ஆண்டு வந்துக்கிட்டு இருக்கு. உண்மையிலேயே நாங்கள் சந்தோஷப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மெயின் ரீசன்னு விஷயங்கள் சில விஷயங்களை அவங்க பட்டியலிட்டிருக்காங்க. நீங்கள் இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு இதுல வந்து சந்தோஷமா ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் எனக்கு திகில் அடிக்குது. இந்த ஸ்டிக்கர் பாய்ஸ் இருக்காங்கல்ல, திராவிட்ஸ்,
இது டிஷர்ட்டில் போடக்கூடிய ஸ்டிக்கர் சொல்கிறீங்களா இல்லை?
இல்ல எல்லா இதுக்குமே இப்ப வந்து தமிழ்நாட்டில் தமிழன் வாழ்வதற்கு காரணமே கருணாநிதி தான், நீங்கள் மீசை வைத்திருப்பதற்கு காரணமே கருணாநிதி தான், நீங்கள் டேப் வைத்திருப்பதற்கு காரணமே கருணாநிதி தான் அப்படின்னு ஒரு கும்பல் இருக்காங்கல்ல. இதுக்கு வந்து தந்தை பெரியார் மட்டும் இல்லை என்றால் திருப்பூரில் பின்னலாடை தொழிலானது இவ்வளவு வெற்றி அடைந்திருக்குமா அப்படின்னு சில தற்குறி பயலுக பேச ஆரம்பிப்பானுங்க. எனக்கு அந்த ஸ்டிக்கரை கண்டுதான் எனக்கு இப்போ ஒரு அச்சமே. எனக்கு இதை தமிழ்நாடு பிஜேபியும் சரி, எல்லாத்தையும் தாண்டி பிரச்சார பிரிவில் நானும் ஒரு பொறுப்பாளராக இருக்கேன். அந்த கூட்டு பொறுப்புல எனக்கும் அதிகமான பொறுப்பு இருக்கு. அதனால நாங்க இந்த இதை ஆஸ் ஒரு டீம் ஒர்க்கா இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இவ்வளவு தூரம் தமிழ்நாட்டுல நல்ல விஷயங்கள் இருக்கு. அதுல முப்பதாயிரம் கோடி ரூபாய் இந்த வருஷம் டார்கெட். இந்த கடந்த அஞ்சு வருஷத்துல இல்லாத அளவுக்கு தீபாவளி சேல்ஸ் மட்டும் முப்பதாயிரம் கோடியை தாண்டும் அப்படின்னு இந்த ஒரு வருஷத்துல அவங்களுடைய இதை எதிர்பார்க்கிறாங்க. இத்தனைக்கும் அமெரிக்கால ஐம்பது சதவீத டாக்ஸ் போட்டு, எனக்கு ஒரே ஒரு நெருடல் என்னன்னா, இந்த ஐம்பது பர்சன்ட் டாக்ஸ் போட்ட உடனே பிஜேபி தவிர எல்லா கட்சியும் கூட்டி அங்க ஒரு வேற ஒரு அசோசியேஷன் நிகழ்ச்சி நடத்தி அதை வந்து மத்திய அரசை வலியுறுத்துறோம்.
ம் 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 ம்
என்ன வலியுறுத்துறாங்க எனக்கு புரியல. அப்ப வந்து இல்லையா அமெரிக்கா சொல்றது கேளு, எங்களுக்கு துணி தேங்குது, அதனால பரவாயில்ல, இந்த தேசமே உருப்படாம போனாலும் பரவாயில்ல, இந்த நாடு வந்து அமெரிக்காக்கே நீங்க அடமானம் வச்சா கூட பரவாயில்லையான்னு சொல்ல வராங்களான்னு நம்ம புரிதல். அது ரொம்ப கிறிஸ்பா சொல்லும் போது அந்த மாதிரி அப்பெல்லாம் கூட்டம் போட்ட இயக்கங்கள் இதுக்கு என்ன சொல்ல போறாங்க, இதுக்கு பாராட்டி அந்த குறிப்பிட்ட இன்னும் ரெண்டு மூணு சங்கம் பாராட்டி இருக்காங்க, அது வேற. ஆனா அமைச்சர்களையும் கம்யூனிஸ்டுகளையும் பிஜேபியை ஏசுபவர்களையும் அழைத்து கூட்டம் போட்ட அந்த பயலுக என்ன, அந்த பயலுக என்ன அவங்கள சொல்லணும், என்ன பணம் வந்துட்டா பவுஷு வந்துருமா, செல்வ பெருந்தகை அந்த மாதிரி இந்த பயலுக்கும் பவுஷ் வந்துருமா என்ன? நன்றி கெட்ட பயலுக அவனுங்க. அதனால ஓ பிஜேபி ஆதரிச்சாதான் மனுஷனா? அது இல்ல. உனக்கு வியாபாரம் இல்லாத காலத்துல உனக்கு அதுவும் குறிப்பா என்ன காரணம், வங்கதேசத்திலேருந்து உங்களுக்கு கப்பல் வழியா வரக்கூடிய சரக்குகளை அங்க சீப்பா இருக்கிறதுனால நார்த்ல வாங்கினதை வங்கதேசத்தோட அவனை இந்த தடவை போட்டு பார்க்கணும் அப்படின்ட்டு மோடி அதை செயல்படும் போது அங்கேருந்து வர இந்த ஆயத்த ஆடைகள், இந்த T shirt, readymade shirts இதெல்லாம் வந்து திருப்பூர்ல இருந்து இந்த தடவை ஆர்டர் குமிஞ்சதுனால இப்ப அதுவும் கடந்த ஒரு பத்து நாளைக்குள்ளதான் இவங்களுக்கு பெரிய பூம் இருக்கு.
readymade.
தீபாவளிக்குள்ள நமக்கு ஒரு பெரிய அளவுல நம்ம இந்த இலக்கை தாண்ட முடியும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. அப்படி இருக்கும்போது இதுக்கு நன்றி தெரிவித்து பேச வேண்டிய அங்க இருக்கக்கூடியவர்கள், நீங்க உங்களுக்கு ட்ரம்ப் தடை போட்டா அதுக்கு மோடி ஏத்துறீங்க, இங்க உனக்கு வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு மோடியே உதவி செய்யறான். அப்ப அந்த மோடியை நீ வந்து ஒரு வார்த்தையாவது இல்லப்பா மத்திய அரசுக்கு நன்றினால் சொல்லணும். தப்பி தவறி ஒரு குழந்தை ரொம்ப நாள் பேசாம இருந்துதான், நாலஞ்சு வயசு வரைக்கும். அவங்க போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லைங்கும் போது அந்த குழந்தை முத முதல்ல அப்படியே மல்லாக்கப்படுத்திட்டு இருந்த குழந்தை முதல் வார்த்தை அவங்க அம்மாவை பார்த்து, அம்மா நீ எப்ப தாலியா இருப்பேன்னு கேட்டுதான். அந்த கதையா இவனுங்க நாளைக்கு போய் ஸ்டாலினை பாராட்டுறோம்னு சொல்லாம இருக்கணுமேங்கிற ஒரு பயம்தான் எனக்கு. அதை தாண்டி இன்னொரு விஷயம், இந்த ஸ்டிக்கர் பாய்ஸோட அட்டுழியம் வந்ததுன்னா இன்னும் இவங்களை வெளுக்கணும். இப்பவும் இந்த டார்கெட் அச்சீவ் பண்றதுக்கு அவங்களுக்கு சில பிரச்சனைகள் அங்க இருக்கு. என்னடா பிரச்சனைனா, ரெண்டு பிரச்சனையே பெரிய பிரச்சனையா அவன் முன் வைக்கிறான். ஒண்ணு, கரண்ட் மின்சார விலை ஏறினது. அது வந்து நம்மளுடைய அப்பா ஆட்சியில தான் இந்த மாதிரி அப்பா கடையில அவர் பிஸியா இருக்கார், டாஸ்மாக் கடையில பிஸியா இருக்கும்போது ஏ போடா ஜுஜிபி, இது என்னடா முப்பதாயிரம் கோடி, நாங்க ஐம்பதாயிரம் கோடிக்கு டாஸ்மாக்ல வியாபாரம் பண்றோம்டான்னு அப்பா அதுல ரொம்ப பிஸியா இருந்தா கூட, ஆனா இதுல விலை ஏத்த அவர் மறக்கல கரண்ட்டுக்கு. அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது வேலைக்கு வர லேபர் பிரச்சனை. தமிழ்நாடு லேபர் தான் பாவம், பாதி நேரம் அவன் குடியும் குடுத்தனமுமா இருக்கான். இதுல இருந்து வட இந்தியால இருந்து வரவன் கூட அவனை போய் போடா பீடா வாயா பானிபூரி விற்கிறவனே அப்படின்னு சொல்லி விரட்டி அடிக்கிற வேலையை பாக்குறாங்க. உங்களுக்கு தொழில் கொடுக்கிறவனும் வடக்கன்ஸ், உங்களுக்கு வேலை செஞ்சு உங்க தொழிலை அபிவிருத்தி செய்யறவனும் வடக்கன்ஸ். உங்களுக்கு நீங்க மேன் மேனேஜ் மட்டும்தான் உங்களோடது, இன்வெஸ்ட்மெண்ட்டும் மேன் மேனேஜ் மட்டும்தான் உங்களோடது. மீதி எல்லாத்துலயும் வடக்கன்ஸோட பங்களிப்பு இருக்கும்போது வடக்கனை பொழுதேனிக்கு ஏச்சிட்டு இருக்கிற கட்சிக்கு தயவு செஞ்சு ஸ்டிக்கர் ஒட்டி நீங்களும் அசிங்கப்படுத்திக்காதீங்கிறதான் நம்மளுடைய கோரிக்கை.